விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தவனே, ஞாழ முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். ஐந்தாம் தேதி ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை, வைகாசி மாதம் இருபத்தி மூன்றாம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் என்ன, ராகு காலம், யமகண்டம், நல்ல நேரம், யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. சக்தி விகடன் நிறுவனத்தினுடைய பயனுள்ள அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் கார்த்திகை நட்சத்திரத்துல இரவு ஒன்பது மணி இருபத்தெட்டு நிமிடங்கள் வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார். அதற்கப்புறம் மேல் ரோகிணி நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். சதுர்த்தசி திதி இரவு ஏழு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடங்கள் வரைக்கும் வருது. அதுக்கப்புறம் மேல் அமாவாசை திதி ஆரம்பிச்சிடுது. அமிர்த யோகம் கூடிய நாளாக இரவு ஒன்பது மணி இருபத்தெட்டு நிமிடங்கள் வரைக்கும் இருக்கு. அதுக்கப்புறம் மேல் சித்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் பிற்பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை பதினொன்னு முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. சித்திர நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இரவு ஒன்பது மணி இருபத்தெட்டு நிமிடங்கள் வரைக்கும். அதற்கப்புறமேல் சுவாதி நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக வடக்கு, பரிகார பொருளாக பால், வழிபட வேண்டிய தெய்வமாக சரஸ்வதி தேவி. இப்படி சந்திரன் கார்த்திகை நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் மனதுல எண்ணிய எண்ணம் ஈடேறும். இந்த டைப்பிஸ்ட்டு, சைக்கிளிஸ்ட்டு, வோக்கலிஸ்ட்டு இந்த மாதிரிலாம் சொல்ற மாதிரி வசூலிஸ்ட்டு அப்படின்னு இன்னைக்கு நமக்கு வரவேண்டிய வரவையோ, நமக்கு வரவேண்டிய பணத்தையோ, நமக்கு வரவேண்டிய பெயர் புகழையோ, நமக்கு வந்து சேர வேண்டிய ஆவணங்களையோ இப்ப ரெடி ஆகுமா ஆகாதா, இல்லை என்னைக்கு தான் ரெடி ஆகும் கேட்டு சொல்லுங்க அப்படின்னு யாரையாவது ஒருத்தரை கேட்டு வசூல் சக்கரவர்த்தி, வசூல் ராஜா, வசூல் ராணி அப்படிங்கிற பேர்லாம் எடுத்துடணும்னா பாருங்களேன். அப்ப வசூல் பண்றவங்க வசூலிஸ்ட் தானே அப்படிங்கிற நிலை மேஷராசி நேயர்களுக்காக உண்டு. இனிப்பு பொருட்கள், பழ வகைகள், காய்கறி வகைகள் எல்லாமே பெரிய அளவுக்கு ஆனந்தம் தர வேண்டிய அமைப்பு மேஷராசி நேயர்களுக்காக உண்டு. ஒரு விருந்துக்கு கூட தயாராகிக்கோங்க. அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரை மாலை நேரத்துல இரண்டு சந்தோஷமான செய்தி, மன நிறைவான செய்தி, என் மனம் பா ரொம்பிடுச்சு, நிறைஞ்சிருச்சு சந்தோஷத்துல அப்படின்னு நிரம்பி வழிந்து சந்தோஷம் ததும்புது அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருக்கும். நம்பிக்கை அதிகரிக்கும், தன் நம்பிக்கை அதிகரிக்கும். அதே மாதிரி விடாமுயற்சி, விஸ்வரூப வெற்றி அப்படிங்கிற விஷயம் எல்லாம் பெரிய அளவுக்கு ஆனந்தம் தர வேண்டிய நிலை. அப்போ மாலை நேரம் வரைக்கும் அந்த செக்லிஸ்ட், அந்த வெயிட்டிங் லிஸ்ட் வந்துருமா, முடிஞ்சிருமா, அப்பா கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்களா, டீல் ஓகேவா, டீலா நோ டீலா அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் இருந்து நோ டீலா போகாது, டீலாவா தான் முடியும். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் நல்ல தெய்வ பக்தி, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, பிரார்த்தனை இதற்கான தருணங்கள். ஐயனாரப்பா உன் குலதெய்வத்தை கும்பிட்டு அப்பா உன் பிள்ளைய காப்பாத்திரு அப்படின்னு பெரிய சங்கடத்திலேயோ இக்கட்டிலேயோ ஒரு சிரமத்திலேயோ மாட்டிக்கிறப்பதான் தெய்வ நம்பிக்கை ஒரு மனிதனுக்கு அதிகமாகும். என்னை எப்படியாவது இதுல இருந்து நம்ம வெளில வந்துட மாட்டோமா, இதை உடைச்சு வெளியில வர மாட்டோமா. அதே மாதிரி உங்க கம்ஃபர்ட் ஜோனை உடைச்சு வெளியில வந்து ஒரு அன்கம்ஃபர்டபுள் ஜோனுக்குள்ள நின்று இதை நான் டாலரேட் பண்ணிக்கிறேன், இதை நான் பொறுத்துக்கிறேன், இதை நான் சகித்துக்கிறேன் அப்படின்னு சகிப்புத்தன்மை. சந்திரனே சகிப்புத்தன்மையோட தான் இன்னைக்கு அந்த ஸ்தானத்துல இருக்காரு உங்களுக்காக. நீங்களும் சகித்து செல்ல வேண்டிய தருணங்கள். சின்ன சின்ன பொருட்களை காணும், இந்த charger plug, charger wire, remote, இந்த இதை வச்சேன் அதை வச்சேன், ஸ்பூனை காணும், கரண்டியை காணும், டம்ளரை காணும், இந்த ஃபோனோட இந்த எலக்ட்ரானிக் பொருட்களை எங்கேயோ வச்சுட்டேன், ஏடிஎம் கார்டை காணும், டெபிட் கார்டை காணும், பணம் வித்ட்ரா பண்றப்ப தானே தேவைப்படுது, ஆகா பணம் பரிவர்த்தனைகள் செய்யணுமே, மாத்தணுமே, இங்கிருந்து இங்க மூவ் பண்ணணுமே, கார்டு இருந்தா தானே பரவாயில்ல, அந்த கார்டை எங்க வச்சேன்னு தெரியலன்னு சொல்லக்கூடிய மிதுனராசி நேயர்களுக்கு அரகாசம்மா உனக்கு வெள்ளம் வாங்கி வைக்கிறேன்னு வேண்டிக்கங்க. மறதிக்கு மாணிக்க விநாயகருங்கிற வார்த்தையை சொல்லுங்க, அந்த காணாமல் போன பொருள் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து இருக்கிற கடகராசி நேர்களை பொறுத்தவரையிலும் ஆட்டம் ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். இன்றைய நாள் சுவாரஸ்யத்தோட உச்சம். அப்போ தெல்லற வித்தை கற்றால் சீடன் குருவை மிஞ்சுவான் அப்படின்னு உங்க குருவை மிஞ்சி போய் நிற்க வேண்டிய தருணங்கள். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன். எனக்கு இன்னொரு பேர் இருக்கு, என் பேரு பாஷா அப்படின்னு அப்படி பாஷா அப் நடந்து வர வேண்டிய தருணங்கள். பெரிய மேடைகள், பெரிய மனிதர்களுடைய அறிமுகங்கள் எல்லாம் சும்மா சாதாரணமா அசால்ட்டா அட இருக்கட்டுங்க இதெல்லாம் சாதாரணம் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் பெரிய அளவுக்கு உண்டு. கேளிக்கை வாடிக்கை விருந்துக்கான அழைப்பிதழ்கள், கௌரவம், மாணிக் பாஷா அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம். இன்னைக்கு நீங்க ஒரு ஆள் இல்லை ரெண்டு ஆள் பலத்தோட நிப்பீங்க அப்படின்னா பாருங்களேன். அப்போ ரெட்டை கதிரே அப்படின்னு வாங்க அப்படின்னு வரவேற்க வேண்டிய தருணங்கள், மேடைகள், சிவப்பு கம்பள வரவேற்புகள் இதெல்லாம் இருக்கும். எதிரியுடன் ஆட்டம் சிறப்பா இருக்கும். உங்களுக்கு கை ஓங்கி நிற்கும். எதிரியினுடைய பலம் குறைந்தே காணப்பட வேண்டிய ஒரு நாளாக இன்றைய நாள். நம்பிக்கை, நாணயம், கைராசி பெரிய அளவுக்கு கை கொடுத்துரும். உண்மை, உழைப்பு, உயர்வுன்னு இருந்துட்டா அது ரொம்ப நல்லது. இந்த பதவி வரும்பொழுதுதான் என்ன வரணும், பணிவு வர வேண்டும். கடகராசி நேயர்களே அந்த பணிவுங்கிற விஷயத்தை எடுத்துக்கோங்க. இந்த பழி வாங்குறேன், இந்த கோவத்தை காட்டுறேன், இந்த கடிச்சு கொதறேன், திட்டுறேன் அப்படின்லாம் இருந்தீங்கன்னா அது அந்த அளவுக்கு ஸ்லாக்கியமா இருக்காது. மறப்போம், மன்னிப்போம். நம்மளை போலவே அவங்களும் திறமசாலியா இருக்க மாட்டாங்க. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேர்களை பொறுத்தவரையிலும் டென்ஷன், படபடப்புக்கு பஞ்சம் இருக்காது. சார் கொஞ்சம் இஎம்ஐ கிளியர் பண்ணுவோம் சார், இந்த கார்டு பேமெண்ட்டை கட்டிட்டா திருப்பி உடனே எடுத்துக்கலாம், ரொட்டேஷனுக்கு பணம் பத்தலை, மணி ஃப்ளோ இல்லை, வட்டி தொகை, வாடகை தொகை, வரவேண்டிய தொகை எனக்கு வந்து சேரலை, கேட்கறதுக்கும் சங்கடமா இருக்கு. சில உறவுகளை சிம்மராசி நேர்களே தவிர்க்கவும் முடியாது, தள்ளி வைக்கவும் முடியாது. இந்த கரடியை கட்டி பிடிச்சிட்டு மரத்தை சுத்தி வந்த கதை தான். கொஞ்சம் லேசா கரடி கையை பிடிச்சிதான் ஆகணும்.
புடிச்சிக்கங்க. ஆனா காரியம் பெருசா வீரியம் பெருசான்னா சிம்மராசி நேர்களே காரியம்தான் பெருசு, வீரியம்லாம் பெருசு இல்லை. வீரியத்தெல்லாம் ஓரம் கட்டி வச்சிருங்க. Back to back appointment, meeting, conferences, அவங்கெல்லாம் கொஞ்சம் இம்சை கொடுத்துட்டு தான் இருப்பாங்க, நைன் நைன் தான் சொல்லுவாங்க. இருந்தாலும் பொறுத்து போகணும். நாணல் போல் வளைவதுதான் வாழ்க்கையாகுமா? ஆரிய கூத்தாடினாலும் காரியத்தில் கண்வயடா தாண்டவ கோணே அப்படின்னா கூத்தாடுறது ஒரு பக்கம் இருந்தாலும் நமக்கு காரியம் ரொம்ப முக்கியம். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேர்களை பொறுத்தவரையிலும் மதிப்பு, மரியாதை, கௌரவம்னே வாழ்ந்துட்டோம். என்ன செய்யறது அப்போ? இந்த பூரண கும்பம் முதல் மரியாதை அப்படிங்கிற விஷயம் மனதளவுல ரொம்ப பெரிய அளவுக்கு எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது இருக்கும். ஆனா நம்மளை கொஞ்சம் ரேக்கிக்கிட்டே இருப்பாங்க, மட்டம் தட்டியே வச்சிருப்பாங்க. விமர்சனங்களுக்கு பஞ்சம்ங்கிறது இருக்காது. என்ன சார் ரொம்ப அதாவது அநியாயத்துக்கு கண்ணில் விளக்கணையை விட்டுட்டெல்லாம் நம்மளை நம்ம பேப்பரை மட்டும் அப்படி பார்க்குறாங்க, நம்மளை மட்டும் கொஞ்சம் ஒதுக்கியே வச்சிருக்காங்க, எல்லாரையும் அண்ணாந்து அண்ணாந்து பார்க்க வேண்டியதா இருக்கு அப்படிங்கிற ஒரு ஏக்கமும் தவிப்பும் ஜாஸ்தி இருக்கும். இந்த காம்ப்ளெக்ஸு காம்ப்ளெக்ஸ் ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் இல்லைங்க, பில்டிங் காம்ப்ளெக்ஸ் இல்லைங்க, இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இருக்கும். நம்மளை நம்ம தான் என்கரேஜ் பண்ணிக்கணும். விமர்சனங்களுக்கு அப்பாற்பட்டு இன்றைய நாளை பார்த்தால் மதிப்பும் மரியாதையும் அந்தஸ்தும் உங்களை தேடி வரும். நீங்க தான் உங்களுக்கு மரியாதை கொடுத்துக்கணும், அடுத்தவர்கள் உங்களுக்கு மரியாதை கொடுக்கணுங்கிற எதிர்பார்ப்பு வேண்டவே வேண்டாம். அதே மாதிரி நீங்க யாருன்னு உங்களுக்கு தெரியும், அதை மனசுக்குள்ளேயே நினைச்சிருங்க, அதை வெளியில காட்டணுங்கிற அவசியம் கிடையாது. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் தலைபாரம். அதே மாதிரி மாலை நேரத்துக்கு அப்புறமேலே இந்த முட்டிக்கு கீழே, இடுப்புக்கு கீழே, ஜாயிண்ட்லலாம் நிறைய வலிகள் இருக்கும். சார் யாராவது நான் அமுத்தி விட்டா நல்லா இருக்கும் சார், ரொம்ப உடல் அசதி அப்படிங்கிறது ரொம்ப ஜாஸ்தி இருக்கு. சந்திரனுக்கே உடல் அசந்து போகுது, அப்புறம் உங்களுக்கு உடல் அசந்து போகாதா? பத்தாததுக்கு கேதுவினுடைய ஸ்தானம் விரயத்துல உங்களுக்காக இருக்கு. சின்ன சின்ன செலவுகள்லாம் ஒன்னா சேர்ந்து பெரிய விரயம் அப்படிங்கிறத கேது பகவான் கொடுத்துடுறார். மன தடுமாற்றங்கள், மன சஞ்சலங்கள் இதெல்லாம் பெரிய அளவுக்கு இருந்தாலுமே ஒரு நிதானமான நிலை அப்படிங்கிறது இருக்காது. ஆட்டம் எத்தரப்புக்கும் வெற்றி தோல்வியின்றி டிரால முடிச்சுக்கலாம். நீங்களும் குக்கா, நானும் குக்கு, நம்ம கிராமமும் குக்கு, இந்தியாவே குக்கிராமம் தான் அப்படின்னு ஆஹ் கிராமங்களினுடைய முன்னேற்றத்தை பத்தி பேச வேண்டிய தருணங்கள். அதே மாதிரி குக் கிராமங்களினுடைய வளர்ச்சி, இப்படி நீங்களுமா நானும் அப்படின்னு அனுசரித்து போனால் நல்லது. அது எப்படி நான் ஒசத்தி, நான் வேற லெவல், நான் வந்து அந்த லெவல் இந்த லெவல் அப்படின்னா மாட்டிக்க போறதோ சிக்கிக்க போறதோ துலாம் ராசி நேயர்களாக தான் இருக்கும். பேசும் பொழுது இந்த சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸுடன் பேசாமல் இருந்தால் அது துலாம் ராசி நேயர்களுக்கு நன்மை. அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரை சின்ன சின்ன லாபங்கள் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். அன்புக்குரிய துணை கிட்ட இருந்து ஏகோபித்த ஆதரவு, டிசிஷன் மேக்கிங் பெரிய அளவுக்கு ஷார்ப்பா இருக்கும். இன்னைக்கு நீங்க எடுக்க போற முடிவுகள் சும்மாவே இருந்தாலும் அது பெரிய அளவுக்கு சக்சஸ் தர வேண்டிய அமைப்பு. வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் மேம்பட்டு நிற்பதற்கான தருணங்கள். ஐ கலரு அப்படின்னு நல்ல ஆடையில பிரத்யேகத்துவம், வண்ணங்கள் இதெல்லாம் ஜொலிக்கக்கூடிய தருணம் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு. பெரிய மனிதர்களுடைய அறிமுகங்கள், அதே மாதிரி குழந்தைகள் விதத்தை நம்பிக்கை தர வேண்டிய தருணம், குடும்பத்துல ஒரு நிம்மதியான சூழ்நிலை அப்படிங்கிறதுலாம் பெரிய அளவுக்கு இருக்கும். உடல் நலத்திலையும் சரி, மனோ நலத்திலையும் சரி நல்ல முன்னேற்றம் இருப்பதற்கான ஒரு நாளாக விருச்சிகராசி நேயர்களுக்காக உண்டு. மன சஞ்சலங்கள், தடுமாற்றங்கள், சந்தேகங்கள், தவிப்புகள், ஏமாற்றங்கள் அதெல்லாம் தூக்கி மூட்டை கட்டி ஓரமா வச்சுட்டு முன்னேறி போகலாம். கான்ஃபிடன்ஸ் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய அமைப்பு. அப்போ டிசிஷன் மேக்கிங் எல்லாம் ரொம்ப ஷார்ப்பாகவே இருக்கும். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் எப்பவும் நம்ம தான் அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுவோம். நமக்கு யாராவது அட்வைஸ் பண்ணாங்கன்னா கொஞ்சம் பத்திட்டு வரும், கொஞ்சம் கோபம் வரும். அப்போ நம்மளை உட்காத்தி வச்சு சில விஷயங்கள்லாம் அட்வைஸ் பண்ணும்போது இந்த ஈர வெங்காயம்லாம் எங்களுக்கும் தெரியுமாப்பா, ஆனா இருக்கிற நிலவரம் அந்த மாதிரி இருக்கு அப்படின்னு பத்தலை பத்தலைன்னு பஞ்சப்பாட்டு பாட வேண்டிய தருணம். என்ன பாட்டு? சினிமா பாட்டு இல்லை, சாமி பாட்டு இல்லை, பக்தி பாட்டு இல்லை, பஞ்சப்பாட்டு அப்படின்னு. சார் மாதம் ஆரம்பிக்கும் பொழுதே பத்தலை பத்தலைன்னு கொஞ்சம் சொல்ல வேண்டியதா இருக்கு. கொஞ்சம் ரொட்டேஷன் அப்படிங்கிறது ஜாஸ்தி இருக்கு. கல்வி கட்டணங்கள், ரசீதுகள், வரி, வாய்தா, வட்டி இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பண்ணி முடிச்சாச்சு சார். ஆனா ஒரு திருப்திங்கிற நிலை வரலை, கொஞ்சம் கையை கடிக்குது அப்படின்னு. கையை தான் கடிக்கும். வரவு செலவு, துண்டு விழும், வேஷ்டி விழும், அப்புறம் பெரிய பெரிய இதெல்லாமே கொஞ்சம் விழுந்துக்கிட்டு தான் இருக்கும். ஒரு சின்ன துண்டு விழுந்துருச்சு பட்ஜெட்ல அப்படிங்கிற நிலை தனுசு ராசி நேயர்களுக்காக உண்டு. வரவு செலவை எழுதி பார்க்கிறது தனுசு ராசி நேயர்களுக்கு நன்மை உண்டு. அதே மாதிரி ஒற்றை தலைவலி, சைனஸ், அலர்ஜி, நரம்பு சம்பந்தப்பட்ட தொந்தரவு, அதே மாதிரி உடல் அசந்து அயர்ந்து பெருமூச்சு வாங்க வேண்டிய நிலை அப்படிங்கிறதெல்லாம் தனுசு ராசி நேயர்களுக்காக. அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் டீலா நோ டீலா, முடிக்கலாமா வேண்டாமா சார்? அமாவாசை வரை இன்னைக்கு ராத்திரியே ஆரம்பிச்சிடுது, நல்ல செய்திகள் ஏதாவது கிட்டத்துல இருக்குமா? உறுதியா பொருளாதாரம் சார்ந்த சுப செய்திகள், அமௌண்ட் ஹேஸ் பீன் கிரெடிட்டடுங்கிற மெசேஜ், அந்த மெசேஜை பார்க்குறப்ப டெலீட் பண்றதுக்கு மனசு வர, இந்த மாதிரி பத்து மெசேஜ் வந்தாதான் சார் நமக்கு சந்தோஷமா இருக்கும். இந்த மாதிரி நமக்கு நிறைய ஒரு திருப்திகரமான நிலைங்கிறது இருந்தாதான் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம் மகர ராசி நேயர்களுக்காக வந்து சின்ன சின்ன ஆதாயங்கள், சின்ன சின்ன லாபங்கள்லாம் கூட லென்ஸை வச்சு பார்த்து பெருசா தெரியாதா அப்படிங்கிற ஒரு ஏக்கம் தவிப்பும் ஜாஸ்தி இருக்கும். பேசக்கூடிய விஷயங்கள் பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய அமைப்பு உண்டு. பிள்ளைகளால் ஆனந்தப்படுவதும், தன் அடுத்த சந்ததியினர்கள், குழந்தைகள், அக்கம் பக்கத்தில் இருக்க குழந்தைகளுடன் நல்ல உரையாடல்கள், அவங்களோட வாழ்க்கையை பார்த்து சந்தோஷப்பட வேண்டிய தருணங்கள்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும். இன்னைக்கு இன்ஃபர்மேஷன் is wealth அப்படின்னு சொல்ற மாதிரி நிறைய தகவல்கள் உங்களை வந்தடையும். அந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பயன்படக்கூடியதாகவும் இருக்கும். அடுத்து இருக்கிற கும்பராசி நேர்களை பொறுத்தவரையிலும் எந்த தகவலும் உண்மைன்னு தெரியாம ஃபார்வர்ட் பண்ணவே பண்ணாதீங்க. இந்த வாட்ஸ்அப்ல வர மெசேஜஸ், யூடியூப்ல வர நியூஸு இதெல்லாம் பார்த்துட்டு ஆத்தரைஸ்டான ஒரு ஒரு செய்தியா அப்படிங்கிறத ஊர்ஜிதம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அடுத்தவங்கள்ட்ட சொல்றது நல்லது. அதே மாதிரி காப்பி அடிக்கலாம், அடுத்தவங்க சொன்னதை நம்மளும் சொல்லலாம், அடுத்தவங்க செஞ்சதை நம்மளும் செய்யலாம் அப்படின்னா மாட்டிக்க போறது நீங்களா தான் இருக்கும். அதே மாதிரி இரும்பு பொருட்களில் மோதிக்கொள்ள வேண்டிய தருணங்கள், இடித்து கொள்ள வேண்டிய தருணங்கள் ஜாஸ்தி இருக்கும். இரும்பு பொருளின் மூலமாக விரயங்கள் அப்படிங்கிறதுலாம் இருக்கும். அப்போ வண்டி, வாகனம் இதெல்லாம் கவனமா இருக்க வேண்டிய அமைப்பு கும்பராசி நேயர்களுக்காக உண்டு. இந்த வண்டியை பார்க் பண்ண முடியாம எங்கெங்கேயோ வச்சுக்கிட்டு அலைவோம் பாருங்க, எங்க நிறுத்துறதுன்னு தெரியாம கொஞ்சம் பார்க்கிங் இல்லாத இடத்துல நிறுத்திடாதீங்க, பெரிய சிக்கல் வந்துட்டு. கொஞ்சம் தள்ளி போனாலும் பரவாயில்ல, இன்னும் தள்ளி போனாலும் பரவாயில்ல, இன்னும் தூரமா போனாலும் பரவாயில்ல, சார் எவ்வளவு தூரம் லென்த்தா போதும் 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 அப்படின்னு எங்கேயாவது ஓரமா பார்க் பண்ணி சரியான இடத்துல அதற்கான உரிய இடத்துல செய்து எடுத்தால் நல்லது.
அரசு அரசு ஆணைகள், அரசாங்க சமாச்சாரங்கள், ராஜாங்க சமாச்சாரங்கள், ராஜாங்க உத்தரவுகள், இதுக்கு வரைமுறைக்கு உட்பட்டு இருப்பது கும்பராசி நேயர்களுக்கு நன்மை தரும். அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சகோதர சகோதரிகள்ட்ட நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். இனி உடன் பிறந்த பிறப்புகளினுடைய நினைவு. அஞ்சு வயசுல அண்ணன் தம்பி, பத்து வயசுல பங்காளிங்கிற விஷயம் எல்லாமே இருந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி நம்மை போல நெஞ்சம் கொண்ட அண்ணன் தம்பி யாரும் இல்லை அப்படின்னு சொல்ற அளவுக்கு பாசம் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். சகோதரத்துவம் பெரிய அளவுக்கு பேசப்படும். ஆஹ் அக்கம் பக்கத்தினர், ஆஹ் வேற்று இனத்தினர்கள், வேற்று மொழி பேசுபவர்கள், வேற்று மாநிலத்தினர்கள், வேற்று நாட்டினர்கள், வேற்று இனத்தினர்கள், இவங்க கிட்ட இருந்தெல்லாம் நல்ல செய்திகள் மீனராசிக்காக வந்து சேரும். உங்களுடைய அருமையும் பெருமையும் அவங்க இன்னும் ஜாஸ்தி பேசுவாங்க. உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு தோள் கொடுப்போங்கிற விஷயம், பிரயாணத்திற்கான ஏற்பாடு பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய அமைப்பு உங்களுக்கு உண்டு. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாள் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிறேன் ஆதிசங்கர ரமண பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்துல இருக்க ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, குழுமாயி அம்மனை பிரார்த்தனை செய்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
வெறும் இருபத்தொன்பது ரூபாயில் ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.